மெனுவில் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் Black and White கமாண்டை பற்றி பார்க்க போகிறோம். இதோட shortcut key Alt Shift Control B. Photoshop CS3ல Black and White command வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. Black and white dialog box open ஆயிருக்கு. கமாண்ட்னால என்ன யூஸ்னா இமேஜோட குவாலிட்டி வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு இது யூஸ் ஆகும். ஏன்னா ஒவ்வொரு கலர்லேயுமே இமேஜோட டீட்டெயில் வந்து எவ்வளோ இருக்குன்னு நம்ம இங்கே கொடுத்துக்க முடியும். ஓகேங்களா? இதுவே நம்ம முதல்ல கிரே ஸ்கேல் இமேஜை மாற்றணும் எப்படி பண்ணிட்டு இருந்தோம்னா இமேஜில் மோடில் போய் கிரே ஸ்கேல்லாம் கன்வெர்ட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ இந்த கிரே ஸ்கேலாக கன்வெர்ட் பண்ணிங்கன்னா சேனலில் பார்த்தீங்கன்னா கிரே மட்டும்தான் இருக்கும். இதில் நீங்கள் வந்து எந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுமே செஞ்சுக்க முடியாது. ஓகேங்களா? கிரே மோடு சேஞ்ச் பண்ணிங்கன்னா ஒரே சேனல் மட்டும்தான் இருக்கும். பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட் மட்டும்தான் பண்ணிக்க முடியும். இது ஒவ்வொரு கலருக்கான டீட்டெயில் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியாது. ஓகேங்களா? அதனால நம்ம இமேஜ் மெனுவில் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் Black and white command click பண்ணுறோம். இப்போ Black and white dialog box open ஆயிருக்கு. ஆல்ரெடி டிஃபால்ட்டாக கொடுத்துருக்காங்க, நம்ம அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் இந்த இமேஜில் ஒரு செட்டிங் வைக்கிறீங்க, அந்த செட்டிங் எனக்கு வேறு இமேஜுக்கு நான் அதை எடுத்து யூஸ் பண்ணேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா மெனுவை கிளிக் பண்ணிவிட்டு சேவ் ப்ரெசன்ட் கொடுத்து அந்த வேல்யூ சேவ் பண்ணி வச்சுருக்கீங்க. நீங்கள் வேறு இமேஜ் எடுத்துகிட்டு லோடு ப்ரெசன்ட் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் முதல்ல என்ன வேல்யூ சேஞ்ச் பண்ணிங்கன்னா அதே வேல்யூ வந்து அந்த இமேஜுக்கும் மாறிக்கும். ஓகேங்களா? நம்ம இதில் கலருக்கு மாற்றிக்குவோம். ஓகேங்களா? இப்போ மாற்றியாச்சு. அடுத்து டின்ட்டுன்னு இருக்குது. டின்ட்டு செலக்ட் பண்ணிங்கன்னா ஹியூ சேச்சுரேஷன் கொடுத்துருக்காங்க. ஹியூன்னு என்னென்னா டிஃபால்ட் கலர் வீலில் 0 டிகிரிலேருந்து 360 டிகிரி வரைக்கும் நீங்கள் கலரை செலக்ட் பண்ணிக்க முடியும் இதில். ஓகேங்களா? சேச்சுரேஷனுங்கிறது என்னென்னா 0% கிரேவும் 100% ஃபுல்லி கான்ட்ராஸ்ட் கலராக மாறிக்கும். ஆட்டோ பட்டன் செலக்ட் பண்ணிங்கன்னா கிரே ஸ்கேல் இமேஜுக்கு என்ன வேல்யூவோ அதுவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கொடுத்துக்கும். ஆட்டோ பட்டன் கிளிக் பண்ணி இந்த மாதிரி வேல்யூ அதே மாற்றிக்கிச்சு. ஓகேங்களா? ஆட்டோ வேல்யூ எனக்கு வேண்டாம், Black and white adjustment command கொடுத்தோன்னே எப்படி இருந்ததோ அதே மாதிரி எனக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீபோர்டில் ஆல்ட் கீ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ரீசெட்னு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை ஜஸ்ட் ஒன் கிளிக் பண்ணிங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட்டில் Black and White command கொடுத்தீங்கன்னா அந்த இமேஜ் எப்படி வியூ இருக்கோ அதே மாதிரி வியூக்கு வந்துடும். இப்போ நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே கொடுக்குறீங்க.